வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றம் நடக்கணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் என் லைஃப்ல நடக்கணும் அப்படின்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்க லைஃப்ல மாற்றம் வந்துரும் அப்படின்னு நீங்க எதெல்லாம் மேம் சொல்லுவீங்க?
நம்மளை நாடி வரவங்க, நம்ம ஏதோ ஒரு தொழில் செய்யறோம், அந்த தொழில்ல நம்மளை நாடி வரவங்களுக்கு நம்மளால வழி பிராப்தமே இல்லை, என் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகங்களும் நல்லா இல்லை, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இருக்க வேண்டிய இடத்துக்கு அப்படியே மாறா இருக்காங்க, பாபரோட சேர்ந்து இருக்காங்க, சுபர்னோட பார்வையே இல்லை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடமை நீங்க மருத்துவ ரீதியா சந்திக்கணும் அப்படின்னாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சந்திக்கலாம். அதே மாதிரி அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவை இல்ல ஆன்மீக ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, உங்க குடும்பத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கணும்னாலும் மேடம் நீங்க தாராளமா சந்திக்கலாம். அப்பாயின்மெண்ட் நம்பர் வந்து வீடியோல இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சந்திக்கலாம். இல்ல ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் வேணும்னாலும் அதுவும் அவைலபிளா இருக்கு, நீங்க தொடர்பு கொள்ளுங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத மேடம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ரொம்ப சிறப்பா எல்லா பதிவுகளும் ரொம்ப அழகா கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றம் நடக்கணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் என் லைஃப்ல நடக்கணும் அப்படின்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்க லைஃப்ல மாற்றம் வந்துரும் அப்படின்னு நீங்க எதெல்லாம் மேம் சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம முன்னேறணும், நம்ம வாழ்க்கை மேம்படணும், நம்ம குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம், நிம்மதி, குதூகலம் எல்லாம் நிறைச்சி இருக்கணும், நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல உழைக்கணுமா, உழைக்கணும். எந்த அளவுக்கு நம்மளால உழைக்க முடியுமோ உழைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களா இருக்கணும். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, வாயளவுல நல்லவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர மனசளவுல நல்லவங்களா இருக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி செயல் அளவுல நல்லவங்களா இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தவங்க நல்லவங்க அப்படின்றது மனதாலும் உடலாலும் உள்ளத்தாலும் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் கூட மற்றவங்களுக்கு தீயது நினைக்காத இருக்கிறவங்க தான் நல்லவங்க அப்படின்னு அர்த்தம். இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இது கலிகாலம். மற்றவங்களுக்கு நான் நல்லவன், நான் வந்து நல்லவ, உனக்கு உதவுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு போய் உதவணும் அப்படின்னா உபத்திரம் தான் வரும். அது முடியாது, அது வந்து சாத்திய கிடையாது இந்த காலகட்டத்துல. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளை நாடி வரவங்க, நம்ம ஏதோ ஒரு தொழில் செய்யறோம், அந்த தொழில்ல நம்மளை நாடி வரவங்களுக்கு நம்மளால என்ன நல்லது முடியுமோ அதை செய்யலாமா. அதே மாதிரி இல்லைங்க நாங்க எந்த தொழிலும் செய்யல, நாங்க வந்து இல்லத்தரசி தான், வீட்டில தான் இருக்கிறோம் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்கம்மா, மற்றவங்கள வந்து புறம் பேசாம இருக்கிறது, மற்றவங்கள குறை சொல்லாம இருக்கிறது, ஆத்மார்த்தமா வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்கள திட்டாம மற்றவங்கள பார்த்து பொறாமப்படாம இருக்கிறதே வந்து ரொம்ப நல்லது. ஜென்ரலா வந்து பாருங்க, இப்ப நல்லவங்க அப்படின்னு நாங்க யாரை சொல்லுவோம் அப்படின்னா, நானே இல்லைம்மா, நம் முன்னோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் யாரை நல்லவங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, மற்றவங்க சிரிப்புல சிரிக்கிறவங்க, மற்றவங்க துக்கத்துல அழறவங்க, மற்றவங்க வருத்தத்துல நம்ம மனசு பாரமாகுது பார்த்தீங்களா, இவங்கள தான் நல்லவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்மளும் அந்த நல்லவங்களாக முயற்சி பண்ணணும். இது மொத விஷயமா. ரெண்டாவது விஷயம், நம்ம நல்லா உழைக்கணும். எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, நம்ம வந்து ஒரு டாய்லெட் கிளீன் பண்ற வேலை செய்யறதா இருந்தா கூட, இந்த சௌச்சாலையை வந்து சுத்தம் பண்ற வேலை செய்யறதா இருந்தா கூட, நம்மள மாதிரி மற்றவங்க செய்யக்கூடாது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரு முன்னேற்றத்துக்கான சக்சஸ்க்கான வழி அப்படின்னு சொல்லலாம். இப்ப எத்தனையோ பேர் சௌச்சாலை கிளீன் பண்றாங்க, அந்த சுத்தப்படுத்துற வேலை செய்யறாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து பாருங்க, ஒரு சிலரையே கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க செஞ்சா அது வந்து அத்துணை வந்து ஒரு கரெக்டா இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களாமா. அந்த மாதிரி எந்த வேலை செஞ்சாலும் மற்றவங்களுக்கு நம்ம வேலையில குத்தம் குறையே தெரியக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வேலை செய்ய, அதே மாதிரி உழைக்கிறதுக்கு சந்தோஷப்படணும், உழைக்கிறதுக்கு வருத்தப்படக்கூடாது. இது செஞ்சா கண்டிப்பா நம்ம முன்னேறது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. நம்மளுக்கு விதி வழி பிராப்தமே இல்லை, என் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகங்களும் நல்லா இல்லை, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இருக்க வேண்டிய இடத்துக்கு அப்படியே மாறா இருக்காங்க, பாபரோட சேர்ந்து இருக்காங்க, சுபர்னோட பார்வையே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா கூட உழைப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களாம்மா. அந்த உழைப்பும் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க கிட்ட இல்லாத அளவுக்கு ஒரு சுத்தப்பத்தம், மத்தவங்க கிட்ட இல்லாத அளவுக்கு அதீத உழைப்பு இருக்கு அப்படின்னா ஆண்டவனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசு இறங்குவா. நம்மளுக்கு ஜாதகத்திலேயே வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லை, பிராப்தமே இல்லை அப்படின்னா கூட. இது ரெண்டாவதுமா. மூணாவது வந்து பாருங்க, நம்மளோட வீட்டை நம்ம மெயின்டைன் பண்றது அப்படின்றது. வீட்டை எப்பயுமே வசதி வாய்ப்பு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா காசு பணம் மட்டும் சக்சஸ் அப்படின்னு சொல்றது இல்லைம்மா. நல்ல காசு பணம் இருக்கணும், நிம்மதி சந்தோஷம் இருக்கணும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க நம்மளை வந்து குறை சொல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படின்றது வாழணும். குறை சொல்லாத மாதிரி வாழறது அப்படின்றது இந்த காலத்துல சாத்தியமா அப்படின்னா சாத்தியம்தாம்மா. எப்படி அப்படின்னா, பெருசா மற்றவங்க கிட்ட ஒன்றிக்கும் வேண்டாம், வெட்டிக்கும் வேண்டாம். இது வந்து பாருங்க, கரெக்டா சொல்லணும் அப்படின்னா எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து ஒரு வார்த்தை அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. அதுக்கு அப்பெல்லாம் அர்த்தம் புரியாது, ஆனா இப்ப அர்த்தம் புரியும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சேர போனா செடியும் பகை அப்படிம்பாங்க. அதாவது நம்ம செடிதானே அப்படின்னு கிட்ட அது கிட்ட போனோம்னா அதுவும் வந்து கிளையால அடிக்குமா. அதனால நம்ம யார்கிட்டயும் ஒட்டிக்கும் வேண்டாம், வெட்டிக்கும் வேண்டாம். நம்ம நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்துக்கு முன்னேற்றத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு இறை வழிபாடு என்ன பண்ணணும், அந்த மாதிரி நம்ம செய்யறோம் அப்படின்னா நம்ம முன்னேறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ இந்த மூணு விஷயம் நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயமா ஞாபகம் வச்சுக்கணும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா சிக்கனம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பாருங்க, அளவுக்கு அதிகமா செலவு பண்றது. சிலர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாப்பாடு செய்வாங்க, வசதி கம்மியா தான் இருக்கும், சாதம் வந்து அதிகமா செஞ்சுடுவாங்க, சாம்பார் அதிகமா செஞ்சுடுவாங்க, கொண்டு போய் வேஸ்ட் பண்ணுவாங்க, கீழே ஊத்துவாங்க. அதை ஒரு உயிரினத்துக்கு போட்டா கூட பரவாயில்ல, கீழே ஊத்துவாங்க. இந்த மாதிரி சாதத்தை வேஸ்ட் பண்றது. துணி வந்து பாத்தீங்கன்னா எடுப்பாங்க, நிறைய ட்ரெஸ்ஸஸ் எடுப்பாங்க, அது ஃபேஷன் போயிடும், இல்லை 4 முறை போடுவாங்க, அதை தூக்கி போடுவாங்க. அதாவது எதையுமே நம்ம துச்சமா நினைக்கக்கூடாது. அது துணியானா இருக்கட்டும், சாப்பாடானா இருக்கட்டும், ஒரு தொடப்பம் கூட இருக்கட்டும்மா, தொடப்பம், செருப்பு, அந்த செருப்பு வந்து பயன் ஆகலை, அது வந்து அருந்துடுச்சு அப்படின்னா தூக்கி போடணும். 15 செருப்பு ஜோடி வச்சுக்கிறது, ஒன்று போடுறது, இன்னொன்று ஒரு 5 முறை போடுறது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடுறது. அது வெளியிலேயாவது போடுறது இல்லை, வெளியும் போடுறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் கொடுக்கறது இல்லை, அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடவுல வைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது வீண் விரயங்க அப்படின்றது எந்த ஆஸ்பெக்ட்லையும் செய்யக்கூடாதுமா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம் முன்னேற்றத்துக்கான வழி. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, last but not the least அப்படிம்பாங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயத்த மாற்றக்கூடியது என்ன அப்படின்னா இறை வழிபாடு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முயற்சியும் இறை வழிபாடும் என்றைக்குமே வீண் போகிறதில்ல அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் அடிக்கடிக்கு என் கிளைண்ட்ஸ் கிட்ட அப்படி தான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க, மேடம் சாமி கும்பிட்டுட்டே இருக்கோம், நீங்கள் கூட நிறைய பரிகாரம் சொன்னீங்க, அதெல்லாம் செய்கிறோம், எனக்கு பெருசாக மாற்றம் தெரியல அப்படிம்பாங்க. அப்போ பெருசாக மாற்றம் தெரியாத காரணம் என்னன்னா, அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய அவங்களோட தசா புத்திகள் சரியில்லை அப்படின்னா பெருசாக மாற்றம் தெரியாது. அப்போ கும்பிட்டதெல்லாம் வீணாக போயிடுமா, கும்பிட்டதெல்லாம் பிரயோஜனப்படாமல் போயிடுமா? கிடையாதுமா. நீங்கள் என்ன இறை வழிபாடு பண்ணுறீங்களோ அது அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல போட்ட டெபாசிட் மாதிரி, அது வட்டியோட கண்டிப்பாக திருப்பி வரதான் செய்யும். நம்ம செய்கிற நல்லதும் கெட்டதும் திரும்பி பிரதிபலிக்கும் அப்படின்றது உண்மை. புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இறை வழிபாடு. நீங்க எந்த அளவுக்கு இறை வழிபாடு பண்றீங்களோ அந்த நேரத்துல அந்த க்ஷணத்துல அந்த இறை வழிபாடு பெருசா பலிதமாகல, நம்மளுக்கு வந்து பெருசா உதவிகரமா இல்லை அப்படின்னாலும் அந்த இறை வழிபாட்டுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பா வரதான் செய்யும். நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா இருக்க போகுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாருமே நம்ம மனசை நெறிப்படுத்துறதுக்கு, நம்ம நல்ல மனிதர்களா வாழறதுக்கு, மனிதாபிமான மனசோட வாழறதுக்கு, அதுக்கும் மேல நம்மளுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் போய் யார்கிட்ட கேட்க முடியும் இல்லைங்களா? இந்த காலத்துல கை இப்படி இருக்க வரைக்கும், இப்படி கொடுக்குற வரைக்கும் நல்லது. இப்படி நம்ம கையேந்த ஆரம்பிச்சிட்டா எல்லாரும் பகையாயிடுவாங்க. அப்ப இப்படி கொடுக்குற கையாவே நம்ம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து முதலும் கடைசியுமா நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இறை வழிபாடு. அவங்கவுங்க என்ன பண்ணுங்க, அவங்களோட குலதெய்வத்தை கண்டிப்பா மறக்காதீங்க. எந்த குலதெய்வமும் வந்து பாத்தீங்கன்னா தன் குலத்தை எப்பயுமே காத்து நிற்கும்.
ஆக குலதெய்வ வழிபாடு அப்படின்றது 6 மாசத்துக்கு ஒரு முறையாவது பண்ணுங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க இஷ்ட தெய்வம் அப்படின்றது இருக்கும். அந்த இஷ்ட தெய்வ காலை கண்டிப்பா பிடிங்க. இஷ்ட தெய்வ காலை பிடிக்கணும், நான் டெய்லி போறேங்க, நான் சாமிக்கு விளக்கேத்துறேன், அவ்வளோதான், ஊதுவத்தி ஏத்துறேன், இதுதான் சாமி கும்பிட்றது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அது கிடையாது. நீங்க வந்து இஷ்ட தெய்வம், உங்களுக்கு இப்ப பெருமாளை ரொம்ப பிடிக்கும், பரமேஸ்வரனை ரொம்ப பிடிக்கும்னா அந்த பரமேஸ்வரனுக்கு நீங்க என்ன செய்றீங்க? அவருக்குன்னு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, அவருக்குன்னு மந்திர ஜபம் செய்யுங்க, அவருக்குன்னு பதிகங்கள் எத்தனையோ இருக்கு, அதை பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணும்போது உங்க இஷ்ட தெய்வம் கண்டிப்பா உங்களோட வேண்டுதலுக்கு செவி சாய்க்கும். ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆசைப்படுறோம், நினைக்கிறோம், அந்த விஷயம் வந்து பாருங்க நம்மளுக்கு பிராப்தம், நேரம், காலம், சந்தர்ப்பம், சூழ்நிலை எல்லாம் சாதகமா இருக்கு, அதுக்கான முயற்சியும் பண்றோம். அதுனா ஒண்ணு இன்னைக்கு நடக்கும், இல்லை நாளைக்கு நடக்கும், இல்லை 4 மாசம் கழிச்சு நடக்கும், இல்லைன்னா 4 வருஷம் கழிச்சு நடக்கும். ஆனா கண்டிப்பா உங்களோட எண்ணங்கள் நேர்மையானதா இருக்கு, அதுக்கான முயற்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப நிறையவே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், தேவையில்லாத விஷயம், பிரச்சனை பண்ணக்கூடிய விஷயம் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு அதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது கிடைச்சே தீரும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். நம் வாழ்க்கையில மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனா அந்த மாற்றத்தை நம்ம லைஃப்ல கொண்டு வரணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப தெளிவான சிறப்பான பதிவா இருந்தது. நன்றி மேம்.
நன்றி.